Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்கசன் டிராக்டர் மற்றும் சர்வசக்தி ரொட்டவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபர்கசனில் 9500 மாடல் வண்டி மற்றும் சர்வசக்தி ரோட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மேசி ஃபர்கசனுடைய 9500 அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த வண்டியுடைய HP 58 HP வந்து வரும். மாடல் 2016 மாடல் வண்டிங்க. ஓனர் 2 ஓனர். வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 4000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோட புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. புக்கு அவைலபிளாக தான் இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. வண்டியோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. பிரேக் டைப் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். இந்த மேசி ஃபர்கசன் 9500 4 வீல் டிரைவிங் வண்டி கூடவே ஒரு சர்வசக்தி ரொட்டவேட்டரை வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 48 கத்தி ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரும் 2016 மாடல் ரொட்டவேட்டர் தாங்க. டபுள் டிரைவ் ரொட்டவேட்டர் தான். ரெண்டாலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரைவ் வந்து வரும். டபுள் டிரைவ் ரொட்டவேட்டர் தாங்க. இந்த மேசி ஃபர்கசன் 9500 4 வீல் டிரைவிங் வண்டி மற்றும் சர்வசக்தியுடைய 48 கத்தி ரொட்டவேட்டர் இந்த ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டுமே இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மேசி ஃபர்கசனில் 9500 4 வீல் டிரைவிங் வண்டி மற்றும் சர்வசக்தி ரோட்டாவேட்டர் 48 கத்தியில் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.